உங்களுக்கு வாஸ்து தோஷமா? வீடு கட்டினா சிக்கலா? ஒரே ஒரு செங்கல் போதும். நம்ப முடியாத இந்த அதிசயம் நடந்தது நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தில். அன்றிரவு சுந்தரமூர்த்தி நாயனார் கடும் குளிரில் படுத்து உறங்க ஒரு பக்தர் அடுக்கி வைத்திருந்த செங்கற்களை தனது படுக்கையாக்கினார். விடியற்காலையில் எழுந்து பார்த்தபோது அவர் படுத்திருந்த செங்கற்கள் அனைத்தும் திடமான பொற்களாக மாறியிருந்தன. ஆம், சிவபெருமானே நேரில் வந்து செங்கல்லை பொன்னாக்கி அருளிய மகத்துவம் இது. அதனால்தான் இன்றும் பக்தர்கள் புதிய வீடு கட்டும் முன் இங்கு வந்து செங்கல் வைத்து வழிபட்டால் தடைகள் நீங்கி செல்வ வளம் நிச்சயம் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த ஸ்தலம் சதயம் நட்சத்திரக்காரருக்கு உகந்த பரிகார ஸ்தலமாகும். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் நிம்மதி கிடைக்க சதயம் நட்சத்திரக்காரர்கள் இங்கு அவசியம் வழிபட வேண்டும். அக்னீஸ்வரனின் அருளை பெற இந்த திருப்புகழூர் வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் இல் ஓம் நமசிவாயா என கமெண்ட் செய்யுங்கள். நமது ஆன்மீக விளக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.